பக்கத்தில் ஒரு வாட்ச் கடையில் கொடுத்து ஆனால் இந்த வாட்சுக்கு நான் தருவீங்க ரொம்ப பழசாக இருக்கேப்பா எல்லாம் இருக்கே ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா அஞ்சு ரூபா வச்சு ஒன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில் போய் இதை கொடுத்து கேட்டுப்பாரு அவன் என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்னா திருப்பி திருப்பி திப்புன்னு ஓடி போய் ஒரு அடமான கடையில் கேட்டிருக்கான் பதினஞ்சு ரூபா தரலான்னு தம்பி உடனே திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றாங்க பதினஞ்சு ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்லப்பா நீ என்ன பண்ண பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு மியூசியமுக்கு போய் இந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னாங்க அவன் ஓடி போய் ஒரு மியூசியம்ல போய் காமிச்சு கேட்டிருக்கான் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் அப்படின்னு சொன்னாங்க திப்பு திப்புன்னு எடுத்துட்டு ஓடி அந்த பாப்பா முப்பது லட்ச ரூபா தரேன் டேய் இதை நான் விற்கிறதுக்கு சொல்லலை நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் இருந்தா உன் வேல்யூ தெரியும்னு ஒரு இடம் இருக்குல்ல அந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும் நீ வெற்றியை அடுத்தப்பா